Hello friends, tea time. சரி பிஸ்கெட் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி மேரி பிஸ்கெட் வாங்க போயிருந்தேன். நமக்கு வந்த சோதனையை பாருங்கள். ரெண்டுமே மேரி பிஸ்கெட் 7% எக்ஸ்ட்ரா அப்படின்னு போட்டிருக்கான். இதுவும் ஒரே பேட்ச் தான், இதுவும் அதே பேட்ச் தான். ரெண்டுமே 10 ருபீஸ் பேக்கெட் தான். ஆனால் இந்த பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா 17 நம்பர்ஸ் 16 நம்பர்ஸ் இருக்குது. இந்த பிஸ்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 12 குவான்டிட்டிஸ் தான் இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா அப்படின்றது பெரிய காசு கிடையாது தான். பட் இருந்தாலும் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் 10 ரூபா அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலு பிஸ்கெட் குறைஞ்சிருக்கு. இது மாதிரி எத்தனை பிஸ்கெட் பேக்கெட் குறைஞ்சிருக்கும்? நம்ம போய் டீலர்கிட்ட கேட்டோன்னா பேக்கிங்கில் அவ்வளோதான் வருது, ரேட்டு 10 ரூபா தான், குறைச்சி கொடுக்க போகிறதில்ல, நம்மளுக்கு சேம் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கண்டுக்காமல் விடுறதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நிறைய லாஸ் ஆகுது. கார்ப்பரேட் கம்பெனிஸ் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறேன் இந்த பிஸ்கெட் பேக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு. இது வரைக்கும் பேக் பிரிக்கவே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் கண்ணு முன்னாடியே பிரிக்கிறேன். கவர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இதை பிரிச்சிருக்கேன். இதில் எத்தனை குவான்டிட்டி இருக்குன்னா 2, 4, 6, 8, 10, 12. அதே இந்த பேக்கெட்டை பிரிக்கிறேன். சரி, ரெண்டுமே சேம் பேட்ச் தான். ஸோ பேட்ச் நம்பர் பார்த்துங்க, ஏற்கனவே காட்டியிருப்பேன். இதுலேயும் பேட்ச் நம்பர் காட்டியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இதையும் நான் பிரிக்கிறேன். அதில் 12 பிஸ்கெட்ஸ் இருந்தது. இதில் பாருங்கள், 2, 4, 6, 8, 10, 12, 14, 15, 15 குவான்டிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்மளை ஏமாற்றி பிழைக்கிறாங்க. இந்த பிரிட்டானியா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கியூசி பார்க்காம விட்டு நம்மளை பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ண வைக்கிறாங்க. நம்மளே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கோம் சின்ன சின்ன ஒரு ஒரு ரூபாயும். ஆனால் இங்கே பாருங்கள், அசால்ட்டாக 3 பிஸ்கெட் ஏமாற்றிட்டான். இந்த மாதிரி 4 பேக்கெட்டில் போயிடுச்சுன்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டை அவன் சேர்த்துருவான். 10 ரூபா. கவனத்தில் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததுன்னா எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். எனக்கு திடீர்னு தோணுச்சு, சரி எக்ஸ்போஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணேன். Thank you friends.